ஸ்ரீ குருப்யோ நமஹ. யா தேவி ஸ்தூயதே நித்யம் விபுதைர்வேதபாரகைஹ சாமே வசது ஜிஹ்வாக்ரே பிரம்மரூபா சரஸ்வதி. ஒரு கோவில் அப்படின்னு எடுத்துட்டோம்னாக்க அந்த கோவிலை சுற்றி எவ்வளவு தூரம் புனிதமான இடம் அப்படிங்கிறத போன பதிவில் பார்த்தோம். அதாவது கோபுரத்திலிருந்து எவ்வளவு தூரம் வரைக்கும் ஒருத்தருடையதான கண்ணுக்கு படுதோ அத்தனை தூரம் வரைக்கும் புண்ணியமான ஸ்தலம் அப்படிங்கிறதாக ஒரு பக்தனுடையதான மனசில் பாவனை இருக்கணும். அதனால் அந்த இடத்த ஒரு பக்தன் புனிதமாக வைத்து கொள்ளணும் அப்படிங்கிறத நாம் பார்த்தோம். இந்த பதிவில் ஒரு கோவிலுடையதான கோபுரத்தை பார்த்த உடனேவே ஒரு பக்தன் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நாம் சிந்திக்கலாம். ஒரு கோவிலுடையதான கோபுரத்தை பார்த்த உடனேவே ஒரு பக்தன் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வைதிக சித்தாந்த சைவ ஆகமங்கள் நல்லா தெள்ளத்தெளிவாக நமக்கு சொல்லுது. அதில் ஒரு ஆகமம் ஒரு கோவில் கோபுரத்தை பார்த்த உடனேயே ஒரு பக்தன் என்ன பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லுது. இது ஒரு மூல ஆகமத்தின் அடிப்படையில் இருக்குது அப்படிங்கிறத இங்கே தெரிவிச்சுக்கிறேன். இந்த ஸ்லோகத்துடையதான தமிழ் அர்த்தம் இப்போ நான் சொல்கிறேன். தூரத்திலிருந்தே ஒரு கோவில் கோபுரத்தை பார்த்த உடனேயே எந்த ஒரு மனிதன் நமஸ்காரம் செய்யறானோ அந்த மனிதன் பாம்பானது தனது தோளிலிருந்து எவ்வாறு விடுபட்டு கொண்டு வருகிறதோ அதை போலவே அவன் செய்ததான பாவங்கள் அனைத்திலிருந்தும் அந்த மனிதன் விடுபடுகிறான் அப்படின்னு ஒரு ஸ்லோகத்தை சொல்லுது. இந்த ஸ்லோகத்துடையதான அர்த்தத்தை ஆழ்ந்து நாம் கவனித்தோம் அப்படின்னாக்க, எந்த இடத்திலிருந்தே ஒரு பக்தனுக்கு கோவிலுடையதான கோபுரம் கண்ணில் தென்படுகிறதோ அந்த இடத்திலேயே அவன் நமஸ்காரம் பண்ணணும் அப்படிங்கிறதான ஒரு விஷயம் நமக்கு புரியுது. அவ்வாறு அவன் பண்ணான் அப்படின்னாக்க அவனுடையதான பாவங்களிலிருந்து விடுபடுகிறான் அப்படிங்கிறதான பலனும் நமக்கு தெரியுது. இனி கோவிலுடையதான கோபுரம் தென்படக்கூடியதான இடத்துல நமஸ்காரம் பண்ணுற மாதிரி அந்த இடம் சூழ்நிலை இருந்தது அப்படின்னாக்க தாராளமாக நமஸ்காரம் பண்ணலாம். ஏதோ காலகட்டத்தினால அந்த சூழ்நிலை அவனுக்கு சரியாக இல்லை அப்படின்னாக்க அப்பா அவன் என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, இதுக்கும் சாஸ்திரங்கள் நமக்கு வழிவகுத்து கொடுத்துருக்கு. நமஸ்காரம் அப்படிங்கிறது விழுந்து வணங்குதல் மட்டும்தான் நமஸ்காரம் அப்படிங்கிறது கிடையாது.
அதாவது ஒருவர் தரையில் விழுந்து ஒரு தடி தடை தரையில் விழுந்து இருக்குது அப்படின்னாக்கா அது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நமஸ்காரம் பண்ணுறது மட்டும்தான் நமஸ்காரம் அப்படிங்கிறது கிடையாது. வேறு பலவிதமாகவும் நமஸ்காரம் பண்ணலாம். அந்த வகையில் ஒரு நமஸ்காரம் என்னது அப்படின்னாக்க, கைகள் இரண்டையும் கூப்பிக்கொண்டு ஒருவருடையதான உச்சந்தலைக்கு மேல் ஒரு அங்குலம் அல்லது கைக்கு எட்டிய தூரம் வரை ஒருத்தர் உயர்ந்து தனது சிரசின் மேல் வைத்து செய்யக்கூடியதும் ஒரு நமஸ்காரம்தான் அப்படின்னு சாஸ்திரங்கள் நமக்கு சொல்லுது. எனவே விழுந்து வணங்கக்கூடியதான வகையில் அந்த சுற்றுச்சூழல் இருக்குது அப்படின்னாக்க தாராளமாக ஒரு பக்தர் விழுந்து வணங்கலாம். அப்படி இல்லாட்டி அவர் என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, கைகள் இரண்டையும் நல்லா கூப்பிண்டு தனது உச்சந்தலைக்கு மேல் வைத்து சிவபெருமானை, அந்த திருக்கோவிலின் உள் இருக்கக்கூடியதான சிவபெருமானை ஒருவர் மனதார நமஸ்காரம் செய்தல் வேண்டும். இதுதான் கோவிலுக்குள்ள செல்வதற்கான முதல் அடிப்படை தகுதி அப்படின்னு கூட நாம் கருதலாம். எனவே திருக்கோவில் கோபுரத்தை பார்த்த உடனேவே ஒரு பக்தனானவன் தனது சக்திக்கு ஏற்றவாறு நமஸ்காரம் செய்தல் வேண்டும் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. அடுத்த பதிவில் திருக்கோவில் குளத்தில் ஸ்நானம் பண்ணலாமா அப்படிங்கிறதுக்கான பிரமாணத்தை நாம் சிந்திக்கலாம். இதி ஷம்.